எல்ஜி என்று அனைவராலும் அன்போடும் பாசத்தோடும் அழைக்கப்படுகின்ற தேசிய தலைவர், நாகாலாந்தின் ஆளுநராக இருந்து அரும்பாடுபட்டு இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்கு முன்னணி தலைவராக இருந்து இன்று மறைந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து எனக்கு எல்ஜி அவர்களுடன் பழக்கம். அவரை எல்ஜி அவர்கள் என்று தான் அழைப்பேன். அதை தொடர விரும்புகிறேன். எங்களை வழிநடத்தி அன்று முழுமையாக பிரச்சாரம் செய்வதற்கு எல் கே அத்வானி அவர்களுடன் பிரச்சாரம் செய்வதற்காக என்னை ஊக்கப்படுத்தி பிரச்சாரம் செய்ய வைத்த நாட்களை என்னால் மறக்க முடியாது. ஒரு தேசியவாதி, is nationalist, டோட்டலாக வந்து நாடு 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 என்று இருக்கும் அவர் திறமையானவர், சிறந்த அரசியல்வாதி, அனைவராலும் நேசிக்கப்படுகின்ற ஒருவர். அது கட்சி அப்பாற்பட்டு அனைவராலும் விரும்பப்படுகின்ற நேசிக்கப்படுகின்ற ஒரு தலைவராக இருந்து மறைந்திருக்கிறார். அவர் த இழப்பு, அவர் மறைவுக்கு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை எங்களிடம் ஏற்படுத்தியிருக்கிறது. அவர் வழியில் நாம் பயணிக்க நாம் அனைவரும் முற்படுவோம் என்று கூறி மீண்டும் ஒருவரை அவர்கள் குடும்பத்தாருக்கும் எங்கள் மாலை அனுதாபத்தை தெரிவித்து வருகிறேன். நன்றி.